Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். Arthamulla Aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்கார் சொல்லி பார்த்தோம்னா, கிருத்திகை நாட்களில் பயணம் மேற்கொள்ளக்கூடாது என்று சொல்கிறார்களே, இதற்கான காரணம் என்ன என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. கிருத்திகை நாட்களில் மட்டுமல்ல, ஒரு 12 நட்சத்திரங்களை குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார்கள். இந்த 12 நட்சத்திரங்கள் வருகின்ற நாட்களில் பயணம் மேற்கொள்ளக்கூடாதுன்னு சொல்றார். அதை எப்படி தெரியுமா? அந்த ஜோதிட பாடல் என்பது சொல்லும், aadhirai பரணி கார்த்திகை aayilyam முப்பூரம் kettai தீதுரு visagam swathi magam chithirai ஈராரில் மாதனம் கொண்டார் தாரார் வழிநடை போனார் மீளார் பாய்தனில் படுத்தார் தேரார் பாம்பின் வாய் தேரைதானே அப்படின்னு சொல்லி அந்த பாடலானது முடிவடைகிறது. என்னென்ன நட்சத்திரம் சொல்றான்னு பார்த்தோம்னா, aadhirai பரணி கார்த்திகை. ஆதிரைன்னு சொன்னா thiruvadhirai, thiruvadhirai, பரணி, கார்த்திகை, aayilyam என்கின்ற நட்சத்திரம், முப்பூரம் என்று சொல்லப்படக்கூடிய pooram, பூராடம், பூரட்டாதி, இது போக visagam, தீதுரு விசாகம்னு சொல்றா, kettai நட்சத்திரத்தையும் சொல்றா, swathi நட்சத்திரத்தையும் சொல்றா. தீதுரு visagam swathi, அதுக்கப்புறம் magam என்கின்ற nakshathiram, chithirai என்கின்ற nakshathiram, magam chithirai உள்பட ஈராறில் சொல்றா. ஈரு ஆறு, ஈராறு 12 இல்லையா? இந்த 12 நட்சத்திரங்களும் தீதுரு நட்சத்திரங்களாம். இந்த தீதுரு நட்சத்திரங்களிலே பார்த்தோம்னா மாதனம் கொண்டார் தாரார்னு சொல்றார். மாதனம் அப்படின்னு சொன்னா தனம், மிகப்பெரிய தனத்தினை கடனாக வாங்கி கொண்டு சென்றவர்கள் திருப்பி தரமாட்டார்கள்னு சொல்றார். ஆக இந்த 12 நட்சத்திரம் உடைய நாட்களிலே கடன் கொடுக்க கூடாது, அதே மாதிரி நம்மளும் போய் கடனை வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்றார். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா பாய்தனில் படுத்தார் தேரார்னு சொல்லிடுறார். பாய்தனில் படுத்தார்னு சொன்னா நோய்வாய்ப்பட்டு படுத்தவர்கள் தேரமாட்டார்கள் அப்படின்னு சொல்றா. அவர்களுடைய உடல்நிலை என்பது தேராது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதற்கு அடுத்தபடியாக எப்படி சொல்றான்னு பார்த்தோம்னா வழி நடை போனார் மீளார்னு சொல்றா. வழி நடை போனார் மீளார்னு சொன்னா பயணம் சென்றவர்கள் திரும்ப வரமாட்டார்கள் என்று அதற்கான பொருள். அப்படின்னா நான் டிராவலே பண்ணக்கூடாதா சார், அவசரமான ஒரு வேலைக்கு போக வேண்டியதா இருக்கு, இந்த நட்சத்திர நாளில் நான் போக முடியாதான்னு சொன்னா உங்களுடைய பணி நிமித்தமான பயணத்தை பற்றி அவை பேசவே இல்லை. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். வழிநடை போனார் மீளார்னு சொன்னா இந்த வழிநடை என்பது எப்பொழுது போவார்கள் என்று சொன்னால், இந்த kasi rameswaramலாம் போறா இல்லையா, ஒரு தீர்த்த யாத்திரையை மேற்கொள்கிறார்கள் தானே, பில்கிரிமேஜ்ன்னு சொல்றோம், ஒரு ஆன்மீக பயணம் என்பதை மேற்கொள்கிறார்கள் தானே. இது போன்ற ஆன்மீக பயணங்களை அல்லது ஒரு தீர்த்த யாத்திரையை இது போன்ற இந்த 12 நட்சத்திர நாட்களிலும் மேற்கொள்ளக்கூடாது என்பதை தெளிவாகவே சொல்லி இருக்கிறார்கள். இப்போ நம்ம வந்து ஒரு டூருக்கு போகிறோம்னு சொன்னால் இதெல்லாம் ப்ரீ பிளான்டாக தானே பண்ணுவோம், அட்வான்ஸாக தானே பண்ணுவோம், அவசர கதியில் அன்னி தேதியில் கிளம்ப மாட்டோம் தானே. அப்படி கிளம்பும் பொழுது இந்த 12 நட்சத்திரங்களும் இடம்பெறாமல் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் இந்த டூர்ஸுக்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணுறா இல்லையா, அந்த டிராவல்ஸ்லாம் வச்சுருக்கா இல்லையா, அவர்கள் அனைவருமே பார்த்தால் இந்த விதிமுறையை தெளிவாக பின்பற்றுபவர்களாகவே இருப்பார்கள். ஏன்னு சொன்னால் அவர்களுக்கு அது பணி, அடிக்கடி அந்த டூர்ஸ்லாம் அழைச்சிட்டு போயிட்டு வந்துட்டு தான் இருப்பா இந்த ஆன்மீக சுற்றுலாக்கெல்லாம். ஆனால் நமக்கு அது புதிது தானே. அதனால என்ன பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த 12 நட்சத்திரங்களும் இடம்பெறாத நாளில்தான் அவர்கள் அது போன்ற தொலைதூர அந்த ஆன்மீக பயணத்திற்கு திட்டமிடுவார்கள். இதனை மனதிலே நிலைநிறுத்த வேண்டும். சரி சார், எதுக்காக குறிப்பிட்டு இந்த 12 நட்சத்திரத்தை மட்டும் சொல்லியிருக்கா? swathi நட்சத்திரங்கள் தான் ரொம்ப நல்ல நட்சத்திரமா தானே சொல்லியிருக்கா, சித்திர நட்சத்திர நாள்ல கல்யாணம்லாம் கூட பண்றோமே, அப்படி இருக்கும் பொழுது அவற்றையும் எதற்காக இந்த தீதுரு நட்சத்திரத்திலே இணைத்திருக்கிறார்கள் சொல்லி பார்த்தோம்னா அந்தந்த நட்சத்திரத்தினுடைய தன்மையை பொறுத்துத்தான். அதாவது அந்த நாளுக்குரிய நட்சத்திரம் என்பதை எதனை கொண்டு தீர்மானிக்கிறார்கள் சொன்னோம்னா, சந்திரனானவர் அந்த நாளிலே அந்த நட்சத்திர காலிலே சஞ்சரித்து கொண்டிருப்பார் என்று பொருள். உதாரணத்திற்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறத எடுத்துப்போமே. இந்த கிருத்திகை நட்சத்திரம்னு பார்த்தோம்னா இது ஒரு அக்னி ஸ்வரூபமாம். அக்னிர்ன பாது கிருத்திகா அப்படின்னு சொல்லி வேதம் சொல்றது. அது முழுக்க முழுக்க ஒரு அக்னி ஸ்வரூபம். அந்த அக்னிக்குள்ளாக இந்த சந்திரனானவர் உள்நுழைந்து வெளியே வரும் பொழுது அவரும் ரொம்ப உஷ்ணமாக இருப்பார். ஆக அந்த நாளிலே இது போன்ற பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது அங்கே விபத்து என்பது உண்டாவதற்கான வாய்ப்புகள் அதிகம். அது கால்நடையாக பயணித்தாலும் சரி, அது போன்ற வாய்ப்புகள் அதிகம் என்பதால் தான் இந்த நட்சத்திரங்களை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லி வைத்தார்கள். இதே போல ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே ஒவ்வொரு தன்மை உண்டு. அவை பற்றி நாம் விரிவாக நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் இனிவரும் காலங்களில் விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.